நாகை மற்றும் இலங்கை வரையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தேதி மீண்டும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு நடவடிக்கையால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்திருக்கிறார்கள். நாகையிலிருந்து மே 17ஆம் தேதி இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து சேவை துவங்கும் என ஏற்கனவே அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் மழை காரணமாக தேதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறி மே 19ஆம் தேதி கப்பல் போக்குவரத்து சேவை துவங்கும் என அறிவிப்பு வெளியானது. ஏற்கனவே மே 13ஆம் தேதி மற்றும் மே 17ஆம் தேதி கப்பல் போக்குவரத்து சேவை துவங்கும் என அறிவிக்கப்பட்டு மாற்றப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் மே 19ஆம் தேதிக்கு கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கும் என அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்க ஒன்றிய அரசு உரிய அனுமதி இதுவரை வழங்கவில்லை. இதனால் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்குவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தேதி குறிப்பிடாமல் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதாக தனியார் கப்பல் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதனால் முன்பதிவு செய்த சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிகர்களிடையே மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் முன்பதிவு செய்த பயணிகள் பயண கட்டணத்தை திரும்பப் பெற விரும்பினால் customercare@sailindiasri.com என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளலாம் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. நாகை மற்றும் இலங்கை வரையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தேதி மீண்டும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு நடவடிக்கையால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்திருக்கிறார்கள். நாகையிலிருந்து மே 17ஆம் தேதி இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து சேவை துவங்கும் என ஏற்கனவே அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் மழை காரணமாக தேதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறி மே 19ஆம் தேதி கப்பல் போக்குவரத்து சேவை துவங்கும் என அறிவிப்பு வெளியானது. ஏற்கனவே மே 13ஆம் தேதி மற்றும் மே 17ஆம் தேதி கப்பல் போக்குவரத்து சேவை துவங்கும் என அறிவிக்கப்பட்டு மாற்றப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் மே 19ஆம் தேதிக்கு கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கும் என அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்க ஒன்றிய அரசு உரிய அனுமதி இதுவரை வழங்கவில்லை. இதனால் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்குவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தேதி குறிப்பிடாமல் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதாக தனியார் கப்பல் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதனால் முன்பதிவு செய்த சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிகர்களிடையே மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் முன்பதிவு செய்த பயணிகள் பயண கட்டணத்தை திரும்பப் பெற விரும்பினால் customercare@sailindiasri.com என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளலாம் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது.